வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. Navarathri வந்துட்டே இருக்கு. கண்ணை பறிக்கிற மாதிரி புது பொம்மைகளும் வர ஆரம்பிச்சாச்சு. போன வருஷம் பேக் பண்ணி வச்ச பொம்மைகளை சில பேர் தூசி தட்டி எடுத்து வைக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அப்படி எடுக்கும்போது ஒவ்வொரு பொம்மையும் நமக்குள்ள ஒரு மலரும் நினைவுகளை கொண்டு வந்து சேர்க்கும் இல்லையா? சில பொம்மைகள் நம்மளோட தாத்தா பாட்டி காலத்துலேருந்து நம்ம வீட்டு கொலுவை அலங்கரிச்சிருக்கோம். ஆனால் காலப்போக்கில் அந்த பொம்மைகளோட வண்ணங்கள் பொலிவிழந்து போயிருக்கலாம். அப்படிப்பட்ட பழைய பொம்மைகளுக்கு வண்ணம் சேர்த்து புத்துயிர் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா நாம் இன்னைக்கு மீட் பண்ண போகிற பத்மாவதி பாலாஜி ஒரு ப்ரொஃபஷனல் ஓவிய கலைஞர். அது மட்டும் இல்லை, பழைய பொம்மைகளுக்கு சூப்பராக ரீபெயிண்ட் பண்ணி தராங்க. அதுவும் தவிர உங்கள் வீட்டு பொம்மைகளை நீங்களே ரீபெயிண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கும் நிறைய டிப்ஸும் சஜஷன்ஸும் இந்த வீடியோவில் அவங்க கொடுத்துருக்காங்க. வாங்க பத்மாவதி பாலாஜியை மீட் பண்ணலாம்.
ஸோ என்னை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து ஒரு ஆர்டிஸ்ட். ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக நான் வந்து ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட் தான். ஸோ படிப்புக்கு நடுவில் I got so ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்தது ஆர்ட்டில் அப்படிங்கிறதுனால நான் வந்து self taught artist actually. But நான் ப்ரொஃபஷனல் கோர்சஸ் எல்லாமே பண்ணி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா டைப் ஆஃப் ஆர்ட்டும் நான் வந்து கற்றுருக்கேன்.
ஒரு ப்ரொஃபஷனல் ஓவிய கலைஞராக நீங்கள் என்ன மாதிரி ஒர்க்லாம் பண்ணுவீங்க? அதுவும் தவிர இந்த பழைய கொலு பொம்மைகளை ரீபெயிண்ட் செஞ்சு கொடுக்கணுன்ற எண்ணம் எப்படி வந்தது உங்களுக்கு?
ஆர்ட் கிளாஸஸ் எடுக்கிறது, டாஞ்சூர் பெயிண்டிங், முரல்ஸ், எல்லா பெயிண்டிங்ஸும் பண்ணுறது, ஆர்ட் சேல்ஸ் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் பேசிக்கலாக நான் பண்ணுறது. I got like ஒரு ஐடியா, அந்த மாதிரி நம்மளோட டால்ஸ் பெயிண்ட் பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா வந்தது. அண்ட் மோரோவர் இந்த கொலு டால்ஸ் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும். ஞாபகார்த்தமாக இருக்கிற டால்ஸ் யாரும் தூக்கி போட மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஒரு மொமெண்ட், அந்த மெமரிஸ்லாம் ரீகலெக்ட் பண்ணுற மாதிரி கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. ஸோ அதுக்காக தான் இந்த ரீபெயிண்டிங் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க. இப்போ ஒரு கஸ்டமர் பழைய பொம்மை ரீபெயிண்ட் செய்ய கொடுக்குறாருன்னு வச்சுப்போம். நீங்கள் ப்ரைமர் மாதிரி பேஸ் பெயிண்ட் ஃபுல்லாக அடிச்சுட்டு ஆரம்பிப்பீங்களா, இல்லை என்ன ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுவீங்க?
ஸோ இப்போ டால்ஸ் வந்து நமக்கு கொடுத்த உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் வந்து டால்ஸ் ஏதாவது உடஞ்சிருக்கா ஏதாவது இருக்கான்னு நம்ம பார்ப்போம். அண்ட் நம்ம அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு க்ளீன் பண்ணுவோம். ஒரு ப்ரெஷ்ஷில் வந்து ஏதாவது ஒரு கிளாத் வச்சு நீங்கள் டால்ஸ் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு you can use any primer, எதுவும் தேவையில்லை. லைக் டேரெக்டாக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா அக்ரலிக் பெயிண்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ நான் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ நம்ம வாங்கும்போது டால்ஸ் பார்த்தோம்னா அவங்க வந்து இந்த சுண்ணாம்பு கலந்த பெயிண்ட் யூஸ் பண்ணுவாங்க. பட் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஹை குவாலிட்டி அக்ரலிக் பெயிண்ட் இல்லை நமக்கு இந்த மாதிரி பாட்டில்ஸில் கிடைக்கிற அக்ரலிக் பெயிண்ட்ஸ் நம்ம வீட்லேயே இருக்கும் இல்லையா, ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணி நம்ம ரீபெயிண்ட் பண்ணிக்கலாம் திருப்பியும்.
நல்லதுங்க. இப்போ ஒரு கஸ்டமர் ரீபெயிண்ட் பண்ணுறதுக்கு பொம்மைகள் கொடுக்குறாங்கன்னா அந்த ஒர்க்கை எத்தனை நாளைக்குள்ளே ஃபினிஷ் பண்ணி கொடுப்பீங்க?
பேசிக்கலி கொலு டால்ஸ் வந்து நம்ம dussehra சீசனில் மட்டும்தான் நம்ம வெளியில் எடுப்போம். லைக் இயர்லி ஒன்ஸ் தான் நம்ம எடுப்போமே வெளியில். ஸோ அப்போ தான் நம்மளோட பேட்ச் ஒர்க்கோ இல்லை ரீபெயிண்டிங் பண்ணணும் இல்லை ரொம்ப பழசாக இருக்குன்னு நம்ம ஞாபகம் வரும். ஸோ அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா குயிக்காக ஒரு சர்வீஸ்க்கு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஸோ இப்போ ஒரு நீங்கள் ஒரு நாலு டால் கொடுக்குறீங்க அப்படின்னா will give it you in two days. Like குயிக்கான சர்வீஸ் நீங்கள் வந்து safe and secure quick service நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி லாஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் we painted one fifty dolls for single person and we delivered it in fifteen days. So ஒரு பதினஞ்சு நாளில் வந்து நாங்கள் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி டால்ஸ் வந்து குயிக்காக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டோம்.
நூற்றி ஐம்பது பொம்மைகளை பதினஞ்சு நாளில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கீங்க. பெரிய விஷயங்க. ஆ?
அப்புறம் இந்த பழைய டால்ஸ் ரீபெயிண்டிங்கில் உங்களோட தனித்துவம், யூனிக்னஸ் இல்லை ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லணும்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க?
ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் கொலு பொம்மை வந்து பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃப்ரெஜைலாக இருக்கும். யாருமே அவங்களோட பொம்மையை வந்து வெளியில் ரேண்டமாக கொடுக்கறதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஸோ நாங்கள் அதை பத்திரமா ஒரு கார்லேயோ இல்லை வந்து பைக்லையோ நாங்கள் எடுத்துன்னு வந்துட்டு we we both collect, நானும் என் ஹஸ்பண்டும் கலெக்ட் பண்ணி நாங்களே கொண்டு வந்து we keep it safe and we securely deliver to you.
ஓ, உங்களுடைய கணவரும் இதுக்கு உதவி செய்கிறாரா? அருமைங்க. அடுத்ததா நம்ம வியூவர்ஸில் சில பேர் அவங்க வீட்டு பழைய பொம்மைகளை தானே ரீபெயிண்ட் செஞ்சு பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு உங்களுடைய சஜஷன்ஸ் ஏதாவது?
ஸோ இப்போ நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க, you have to start repainting your own doll அப்படின்னா உங்களுக்கு பெயிண்டிங் பற்றி ஐடியா இல்லைனா you can start with sequence. So நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த சாரீ, ஸோ இந்த ட்ரெஸ்ஸஸ் முதல்ல வந்து ஸ்கின் போட்டுடலாம். ஸோ ஸ்கின் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் இந்த சாரீ பண்ணும்போது உங்களுக்கு அதோட இங்கே ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கூட ஸோ இதை வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் அப்புறமா நீங்கள் இந்த அவுட்டர் ஏரியாஸ்லாம் நீங்கள் ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக நீங்கள் இந்த கோல்டெல்லாம் கொடுக்கணும். ஸோ கோல்டு பெயிண்ட்ஸ் தனியாக இருக்குது. நீங்கள் இந்த கோல்டு ஜுவல்லரிலாம் கடைசியாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அண்ட் லாஸ்ட்டாக வரும்போது எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் கண்ணு வாயெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் ரொம்ப அழகாக இருக்கும்.
புரிகிற மாதிரி எளிமையாக சொன்னீங்க, ரொம்ப நன்றிங்க. அடுத்ததாக ரீபெயிண்டிங்க்கு பொம்மைகளை பிக்கப் அண்ட் ட்ராப் பற்றி பேசினீங்க. இதில் எந்த ஏரியாலாம் கவர் ஆகும்?
ஸோ இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து தாம்பரம்லேருந்து ஆலந்தூர் வரைக்கும் பள்ளிக்கரணை, வேளச்சேரி, ஸோ இந்த சர்க்கிள் ஃபுல்லாகவே நாங்கள் கவர் பண்ணுறோம். பிக்கப் ட்ராப்லேருந்து எல்லாமே நாங்கள் பண்ணுறோம். இன்கேஸ் நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, உங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் சேஃபாக பேக் பண்ணி கொரியர் அனுப்பிச்சிங்க அப்படின்னு சொன்னால் we can deliver it safely to you.
புரிஞ்சுதுங்க. இப்போது சாதாரணமாக பொம்மைகளை ரீபெயிண்ட் செய்ய ஆரம்பிக்கும் போது இந்த ஸ்கின் கலர், சாரீ ஷேட்ஸு இதுக்கெல்லாம் பெயிண்ட்டை மிக்ஸ் பண்ணணுமா?
ஸோ இப்போ நம்ம வந்து பெயிண்ட் பண்ணுறதுக்கு நமக்கு கலர்ஸ் வந்து இப்போ மிக்ஸ் பண்ண தெரியாது, நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு பெயிண்டிங் பற்றி எதுவுமே தெரியாது, பட் நீங்கள் ரீபெயிண்டிங் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொன்னால் you can get each and every colour in this bottle. நீங்கள் இந்த மாதிரி கலர் பெயிண்ட்ஸ் வந்து எல்லா ஸ்டோர்லேயும் கிடைக்கும். லைக் நார்மலாக நீங்கள் அக்ரிலிக் பெயிண்ட்ஸ்னு கேட்டாலே உங்களுக்கு வந்து வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் இருக்குது. ஸோ இதில் இருக்கிற மேட்சிங் கலர்ஸே உங்களுக்கு எல்லா கலருமே எக்ஸாக்டாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பாட்டில்ஸில் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லைக் ஃபெவிக்ரில் ஒரு கேமல் இந்த மாதிரி பிராண்ட்ஸ் நிறையா இருக்குது. So you can use. இல்லை நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கீங்க, you can use high quality அக்ரிலிக்ஸ்னால் நீங்கள் இந்த மாதிரி பிராண்டட் பெயிண்ட்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லதுங்க. அப்போது பெரும்பாலும் எல்லா கலர்ஸுமே மார்க்கெட்டில் ரெடிமேடாக கிடைக்குதுன்னு சொல்கிறீங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு ரீபெயிண்ட் செய்கிற போது பொம்மையோட ஒரிஜினல் கலர்ஸே வச்சுருவீங்களா, இல்லை கலர்ஸ் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
ஸோ இப்போ எங்ககிட்ட வர பொம்மையெல்லாம் வந்துட்டு ரீபெயிண்ட் பண்ணும்போது ஆத்தென்டிக்காக ஒரு கலர்ஸ் நீங்கள் பார்த்து பழகிருப்பீங்க. லைக் இப்போ இவங்க ப்ளவுஸ் க்ரீனாக இருக்குது இல்லை ரெட் கலர் சாரினா நீங்கள் அதையே பார்த்து பழகிருப்பீங்க. ஸோ அன்லெஸ் நீங்கள் சொல்லாத வரைக்கும் we don't change the colour. So colour மாறிடுமோங்கிற பயம் தேவையில்லை. நீங்கள் திருப்பி உங்களோட முதல் லைக் பாட்டி தாத்தா யாராவது பார்த்தா கூட அவங்க புதுசாக அந்த பொம்மை எப்படி பார்த்தாங்களோ அதே மாதிரி திருப்பி புது பொம்மையாகவே உங்களுக்கு கிடைக்கும்.
சூப்பர். அடுத்த கேள்வி, நீங்கள் பொம்மைகளுக்கு ரீபெயிண்ட் மட்டும்தான் பண்ணுவீங்களா, இல்லை சில சமயம் பொம்மைகள் சின்னதாக உடஞ்சிருக்கும், விரிசல் விட்டுருக்கும், இதெல்லாமும் கரெக்ட் பண்ணி தருவீங்களா?
ஸோ இப்போது தசாவதார செட்டு இல்லை அஷ் அஷ்டலக்ஷ்மி செட்டு மாதிரி பார்த்தோன்னா, லைக் நம்ம லாஸ்ட் இயர் பேக் பண்ணதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆகிருக்கும், இல்லை வந்து கை உடஞ்சிருக்கும், ஒரு பொம்மைனால அந்த செட்டை நம்ம வைக்க முடியலன்னு நம்ம ஃபீல் பண்ண வேண்டாம். ரீபெயிண்டிங் மட்டும் இல்லாமல் நம்ம பேட்ச் ஒர்க், ரிப்பேர் ஒர்க்கும் நம்ம பண்ணுவோம். ஸோ இப்போ கை உடஞ்சிருக்கிற பொம்மை, ஏதாவது ஒரு சின்ன பார்ட் மிஸ் ஆகிருக்கிற பொம்மை அப்படின்னா நம்ம வந்து ஒரு கிளேவோ இல்லை ஏதோ ஒரு நாங்கள் அதுக்கு மெட்டீரியல்ஸ்லாம் வச்சு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி அதை ரெடி பண்ணி ரீபெயிண்ட் பண்ணிக்கலாம்.
Very nice. அடுத்து ஒரு சின்ன சந்தேகம், மண் பொம்மைகளை மட்டும்தான் ரீபெயிண்ட் பண்ணுவீங்களா, இல்லை பேப்பர் மெஷ் மாதிரி பொம்மைகளையும் ரீபெயிண்ட் பண்ணி தருவீங்களா?
இப்போ ரீபெயிண்டிங் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து மண் பொம்மை மட்டும் தான் பண்ண முடியும் அப்படிங்கிறது இல்லை. இப்போ கொஞ்சம் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் டால்ஸ் ரொம்ப ஃபேமஸாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் அந்த பொம்மை கூட நீங்கள் ரீபெயிண்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மண் பொம்மையும் பண்ண முடியும், பிஓபி பொம்மையும் நம்மளால் பண்ண முடியும்.
அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி, பொம்மைகளை ரீபெயிண்ட் பண்ணுறதுக்கு உங்களோட சார்ஜஸ் எப்படி இருக்கும்?
ஸோ சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா ஹைட் ஆஃப் the டால் தான். நம்ம ஒரு இன்ச் டேப்பில் இன்ச் வச்சுக்கோம், நம்ம இன்ச் பை தான் சார்ஜ் பண்ணுறோம். So height of the doll. இப்போ இன்கேஸ் வந்து ஸ்டாண்டர்ட் சைஸ் டால் இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிற மாதிரி, இப்போ ஒரு ஆஞ்சநேயரும் ஹனுமாரும் க ராமரும் ஹனுமாரும் கட்டி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறது, அப்படி இல்லைன்னா ராதாகிருஷ்ணர் தோள் மேலே கை போட்ட மாதிரி. ஸோ ரெண்டு ஃபிகர் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ரெண்டு ஃபிகராக கால்குலேட் பண்ணுவோம். சிங்கிள் டால்னா சிங்கிளாக கால்குலேட் பண்ணுவோம். Like height of the doll வச்சு தான் நம்ம வந்து சார்ஜஸ் பண்ணுவோம்.
புரிஞ்சுதுங்க. இந்த பொம்மைகளுக்கு கண் எழுதுறதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கொலுபொம்மை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ட்ரெஸ்ஸுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் இல்லை கை இந்த ஸ்கின் எல்லாமே நம்ம வந்து ஈஸியாக பண்ணிட முடியும். பட் இந்த ஃபேஸ் வந்தது அப்படின்னு சொன்னால் ஃபேஸில் இந்த கண்ணு, இந்த இந்த வாய் இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் ஸ்கில் இருந்தால் பண்ண முடியும். இப்போ நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்து டால்க்கு பெயிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கண்ணு கொடுக்கும்போது டைரெக்டாக ஒயிட் கலர் கொடுக்காம ஒரு ஸ்கை ப்ளூவில் ஒயிட் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்ணு வந்து ரொம்ப பிரைட்டாக ஒரு மாதிரி பயமாக இல்லாமல் அழகாக தெரியும்.
சூப்பர், ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இந்த பொம்மைக்கு ஒரு புது பொலிவும் புத்துயிரும் கொடுத்துட்டீங்க. நம்ம வியூவர்ஸ் சார்பாக உங்களுக்கு ஒரு பெரிய thanks. நண்பர்களே, ப்ரொஃபஷ்னல் ஓவிய கலைஞர் பத்மாவதி பாலாஜி இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் பழைய கொலு பொம்மைகள் இருந்தால் உடனே அதை பரன்லேருந்து இறக்குங்க, ரீபெயிண்ட் பண்ணுங்கள். புத்தம் புதுசாக புத்தம் புது பொலிவோட அந்த பொம்மைகளோட இந்த வருஷம் நவராத்திரியை சூப்பராக செலிப்ரேட் பண்ணுங்கள். ஹாப்பி navarathri.